tamilisai அவர்கள் வந்து நேரடியாக விஜய கலாய்ச்சி வந்து பேசியிருக்காங்க.
கண்டிக்கத்தக்க பேச்சு அந்த அம்மாவோட பேச்சு.
இப்ப பந்தக்கால் நடும் விழால வந்து பாத்தீங்கன்னா Bussy anand அவர்கள் மது அருந்தி விட்டு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. Bussy anand அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலைகளை விட்டுட்டு போனஸை விட்டுட்டு வாங்கன்னு சொன்னது மட்டும் சரியா? திமுகவோட கூட்டணியை விஜய் 2026 தகர்ப்பார். விஜய் அவர்களோட நிலைப்பாடு மக்களை நோக்கி இருக்குமா, இல்லை இந்த மாதிரி அரசியல்வாதிகளோட கொள்கையை நோக்கி இருக்குமா?
இங்க மதுவை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. போதை வஸ்துகள் வந்து தாராளமா கிடைக்குது, பள்ளி மாணவர்கள்கிட்ட சரி, கல்லூரி மாணவர்கள்கிட்டையும். இதெல்லாம் தான் சார் ஒரு அரசாங்கம் வந்து முதன்மையா வந்து பார்க்கணும். அரசியல்ன்றது பிஸ்னஸ். நீங்க போங்க, திமுக அண்ணா திமுக இருக்கட்டும், நீங்க ஒரு சீட்டு கேளுங்களேன், இத்தனை கோடி கொடுங்க அத்தனை கோடி கொடுங்க. ஒரே ஆட்களுக்கு பல கட்சிகள்ல வந்து உறுப்பினர் கார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அவர் அண்ணா திமுக கார்டு வச்சிருக்காரு, திமுக வச்சிருக்காரு, பிஜேபியில் வச்சிருக்காரு, காங்கிரஸ்ல வச்சிருக்காரு. பட் இங்க வந்து அப்படி கிடையவே கிடையாது.
இந்த 50 வருட ஆட்சி காலத்துல வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் பண்ணாத ஒரு மாற்றத்தை விஜய் அவர்கள் பண்ணிடுவார்னு நீங்க நம்புறீங்களா? Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஆதரவாளர் மணிகண்டன் வீராசாமி அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து விஜய் சம்பந்தப்பட்ட கேள்விகளை அவர் முன் வைப்போம். ஏன்னா இன்னைக்கு இந்த மாநாட்டு ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்டையும் சரி இந்த பரவலாக சோசியல் மீடியாவில பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை நேரடியாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நான் முதல்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா tamilisai அவர்கள் வந்து நேரடியாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து விஜய கலாய்ச்சி வந்து பேசியிருக்காங்க.
வணக்கம்.
அவங்களோட அந்த பேச்சு நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கள் தலைவரும் சரி நாங்களும் சரி பெண்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அந்த அம்மையார் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள்லாம் இருந்திருக்காங்க. அந்த பதவிக்கான அழகு அவங்க வார்த்தைகளில் வந்து இல்லை. எங்களுக்கு உண்மையிலேயே வருத்தம் அளிக்குது. ஏன்னா அவங்க ஒரு மூத்த சகோதரி, அவங்க தந்தையார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு மனிதர். காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு சுதந்திரத்த காலத்திலிருந்து வந்து பாடுபட்ட ஒரு மனிதர். நாங்கள் வந்து பனை சார்ந்த இயக்கங்களில் வந்து இருக்கோங்க. அவர் பனை சார்ந்த நிறைய முன்னெடுப்புகளை வந்து எடுத்திருக்காரு. உண்மையிலேயே அந்த ஐயா மேலே எங்களுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை உண்டு. அவங்களோட மகள் இவங்க கவர்னரெல்லாம் இருந்த அந்த அம்மா எவ்வளோ தரம் தாழ்ந்து பேசுகிறாங்கிறது உண்மையிலேயே எங்களுக்கு வருத்தம் அளிக்குது. அவங்க நிச்சயமாக அவங்க வந்து நிலைப்பாடை வந்து மாற்றிக்கணும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு அரசியலில் நீங்கள் வந்து மாற்று கருத்தை வைங்க. இப்போ விஜய் சார் ஒரு தப்பு பண்ணுறாரு, இல்லை எங்கள் கட்சி ஒரு தப்பான ஒரு கொள்கையை முன்னெடுக்குதுன்னா நீங்கள் எங்கள் கொள்கையில வந்து நீங்கள் பேசுங்க. தனி மனித தாக்குதல் வந்து பண்ணுறது உண்மையிலே இது வந்து எங்களுக்கு வருத்தம் அளிக்குது. இது வந்து கண்டிக்கத்தக்க கண்டிக்கத்தக்க பேச்சு அந்த அம்மாவோட பேச்சு. இதை நாங்கள் வந்து வன்மையாக நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். இப்போ திரு விஜய் அவர்களோட அரசியல்னால இவங்கெல்லாம் பாதிக்க போறாங்கன்னு பயத்துல தான் இவங்க வந்து உளறிட்டு இருக்காங்கடி. உண்மையான வந்து அக்கறையில இவங்க வந்து பேசவே இல்லை. அந்த மாதிரி எங்கள் தலைவர் மற்ற நடிகர்களை வந்து நான் குறை சொல்லலை, வருவேன் வருவேன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. பட் இவர் வரேன்னா வருவார், செய்வேன்னா செய்வார். அதுதான் எங்கள் தலைவர். அவங்கள விமர்சனம் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி இல்லாத நபர்கள்கிட்ட நம்ம வந்து பேசுறதே வந்து வீணுன்னு நினைக்கிறோம்.
இப்ப பந்தக்கால் நடும் விழால வந்து பாத்தீங்கன்னா Bussy anand அவர்கள் மது அருந்திவிட்டு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பெரிதளவுல ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஏன் வந்து Bussy anand மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு? உண்மையா அங்க நடந்தது என்ன?
அவர் மேல தொடர்ச்சியா வன்மத்தை வந்து கக்குறாங்க ஊடகங்களும் சரி மற்ற கட்சிக்காரங்களும் சரி. ஏன்னா எங்க தலைவரை வந்து பேச முடியலன்றதுக்காக அடுத்த கட்டத்தில் இவரை வந்து பேசுறாங்க. இவரை பேசுற தகுதி அவங்களுக்கு நிச்சயமா வந்து கிடையவே கிடையாது. தொடர்ச்சியா 3-4 நாட்களாக தொடர்ச்சியா அவர் வந்து தூங்க கூட இல்லை. அவரு தொடர்ச்சியா விழாக்கள் பிளஸ் வந்து எங்களோட கலந்தாய்வு கூட்டங்கள் மாவட்டம் மாவட்டமா போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தொடர்ச்சியா ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் தூங்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு மனிதர் அவர் வந்து பேசுறாரு. அவர் முழுக்க முழுக்க டயர்டா இருக்காரு. அதை வந்து ஸ்லோவா எடுத்து போட்டு அவர் வந்து, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க என்ன டாக்டர் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா? ப்ரூவ் பண்ண சொல்லுங்க அந்த ஊடகத்தை. இந்த மாதிரி கொச்சைப்படுத்த ஊடக தர்மம்னு ஒன்று இருக்கு, ஊடகத்துக்குன்னு ஒரு வந்து ஒரு நெறிமுறை இருக்கு. அதை நிச்சயமா வந்து கடைபிடிக்கணும். நாங்கள் வந்து ஊடகத்தை வந்து ரொம்ப பெருசாக மதிக்கிறோம். இந்த மாதிரி தவறான செய்திகள், இந்த ஒரு செய்தி கிடையாது, நிறைய செய்திகள் வந்து தவறான, இவங்கெல்லாம் எங்க இருந்தா சோர்ஸ் கிடைக்குதுன்னு எங்களுக்கும் வந்து புரியவே இல்லை. தயவு செஞ்சு ஊடகத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இந்த மாதிரி தவறான விளக்கங்களை வந்து கொடுக்காதீங்க, தவறா வந்து சித்தரிக்காதீங்கன்றதை நான் என்னோட வேண்டுகோளா வைக்கிறேன்.
அப்ப Bussy anand அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலைகளை விட்டுட்டு போனஸை விட்டுட்டு வாங்கன்னு சொன்னது மட்டும் சரியா?
இதுவும் தவறானது. அதான் சொல்றேனே, தொடர்ச்சியா நீங்க வந்து ஏன் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி ஊடகங்களுக்கு எனக்கு வந்து புரியவே இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசின அந்த விழால இல்லை நான் இல்லை, அந்த முழு வீடியோ நான் வந்து பார்த்தேன்.
நீங்க அங்க இருந்தீங்களா?
அந்த சம்பந்தப்பட்ட மனிதர்களோட நம்ம வந்து தொடர்பு இருக்கும், நான் வந்து பேசுறேன். அது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வீடியோ. ஒரு தொண்டர் இப்படி சொன்னாரு, அவர் வந்து இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னதை இவங்க வந்து கட் பண்ணி அந்த இவங்களுக்கு தேவையான யாராவது சொல்லுவாங்களா, வேலையை விட்டுட்டு வாங்க, போனஸும் வேண்டாம், உங்க சம்பளமும் தேவையில்ல, போனஸும் தேவை அப்படிலாம் அவர் வந்து ஒரு காலம் சொல்லவே இல்லை. இது வந்து தப்பா சித்தரிக்கிறாங்க. அதான் சொல்றேனே, இந்த மாதிரி இல்லை, நிறைய சர்ச்சைகள் வந்து தொடர்ச்சியா வந்து வந்துகிட்டே இருக்காங்க. எதாவது சொல்றேனே, இவங்க வந்து விஜய் சாரோட பலம் தெரியாம வந்து பேசுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா எங்களோட மீடியா பலம் வந்து ரொம்ப பெருசு. ஆக்டிவா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பல லட்சம் இளைஞர்கள் வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் இதுக்கு வந்து பதிலடி கொடுத்தாங்கன்னா இவங்க வந்து தாங்க மாட்டாங்க. உண்மையை பேசுங்க, நாங்க வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. இப்போ நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அது தயங்காம பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. எங்க தலைவரை பின்பற்றி நாங்க அப்படிதான் வந்திருக்கோம். இந்த மாநாடு சாதாரண மாநாடு கிடையாது. எங்க தலைவர் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மாநாடு. இந்த மாநாட்டில் அவர் வந்து கொள்கை பிரகடனம் வந்து சொல்ல போறாங்க. இந்தியாவில் இருக்க அனைத்து மக்களும் வந்து இதை வந்து உற்று நோக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்துல இப்படி ஒரு மாநாடு நடந்ததே இல்லைன்றதை சரித்தம் படைக்கணும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நான் பேசுறது உங்களுக்கு வந்து மிகையாக கூட தோணலாம். ஆனா அந்த கால்கோள் விழாவே நீங்க பாத்தீங்கன்னா அதிகாலையில் வந்து 4 மணிக்கு வந்து நடக்குது. இரவே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள் வந்து அங்கே வந்து மக்கள் வந்து வெள்ளமாக வந்து குவிஞ்சிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நடந்திருக்கா? ஒரே ஒரு சரித்திரத்தை நீங்களும் ஒரு ஊடகவியலாளர், நானும் இந்த ஒரு பார்வையாளனா நான் இருந்திருக்கேன். பல கட்சி கூட்டங்களும் பொதுக்கூட்டங்கள் நான்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே கலைஞர் ஐயா பேசின கூட்டங்களே நான் வந்து பார்த்துருக்கேன். இங்கே சீரணி அரங்கத்திலேயே நான் வந்து பார்த்துருக்கேன். நான் சிறுவனா இருந்த காலங்கள். அந்த மாதிரி எங்களுக்கே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மக்கள் திரள் வந்து வந்ததே கிடையாது. ஏன்னா அவர் மேலே வச்சிருக்க அன்பு, அந்த அன்பின் அடிப்படையில் வந்தது. ஒரு சில ஊடகங்கள் 20,000 சொல்கிறாங்க, 30,000 சொல்கிறாங்க, ஒரு சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே 48,000 சொல்கிறாங்க. என்ன கேட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 25,000 30,000 பேர் கண்டிப்பாக வந்து வந்திருப்பாங்க.
இப்ப ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து ஒரு நேர்காணல்ல ஒரு விஷயம் பதிவு பண்ணிருக்காரு. திமுகவோட கூட்டணியை விஜய் 2026ல தகர்ப்பார், ஐ மீன் உடைப்பார் அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாரு. ஸோ என்ன பிளான்? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகல ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணியில எந்தெந்த கூட்டணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமோட சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இப்போ நம்ம வந்து கூட்டணி பேசுகிற இடத்துல இப்போ இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா கட்சியோட முதல் மாநாடே இப்போ தான் நம்ம நடத்துகிறோம். நம்ம இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடி உறுப்பினர்கள் வந்து சேர்க்கணும். நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து போகிறோம். நம்மளோட ப்ராசஸ் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட ஓட்டர் ஐடியிலிருந்து தான் போட முடியும், எடுக்க முடியும், எங்களை உறுப்பினர் ஆக முடியும். அதுவும் வந்து அந்த உறுதிமொழி படிவெல்லாம் அவங்க படித்ததுக்கப்புறம் தான் அது உள்ளே போக முடியும். அப்படி இருக்கிற ஒரு காலம் வந்து எக்ஸாக்டான ஆட்களை வந்து நம்ம இதில் வந்து சேர்க்குறோம். இதில் வந்து டூப்ளிகேஷனோ ஃபேக்கோ இதில் வந்து பண்ணவே முடியாது. நீங்கள் மேனுவலாக பண்ணும்போது ஒரே ரிப்பீட்டடாக நீங்கள் எத்தனை பேருக்கு வேணாலும் கார்டு கொடுக்கலாம். ஒரே என்னால் காட்ட முடியும். ஒரே ஆட்களுக்கு பல கட்சிகளில் வந்து உறுப்பினர் கார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அவர் அதிமுகவில் கார்டு வச்சிருக்காரு, திமுகவில் வச்சிருக்காரு, பிஜேபியில் வச்சிருக்காரு, காங்கிரஸ்ல வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக அவங்க வந்து பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்குது. இவ்வளோ பேரை நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னும் போது அவங்களும் வேற வழி இல்லை, ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் இருக்கிறவங்க பேரெல்லாம் போட்டு இவங்களே போட்டு அட்ரஸை போட்டு கார்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நிறைய ஆதாரங்கள் என்னால் காட்ட முடியும். பட் இங்கே வந்து அப்படி கிடையவே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ், அந்த ப்ராசஸ்னால் அந்த ப்ராசஸ் தான். அந்த ப்ராசஸில் நீங்கள் வைலேஷன் பண்ண முடியாது, இதில் ஃபேக்கும் நீங்கள் பண்ண முடியாது. அந்த மாதிரி எங்கள் இலக்கு 2 கோடின்னும் போது அதை நோக்கி தான் எங்கள் பயணம் போகும்போது எங்களை வந்து என்ன சொல்றதுன்னா கூட்டணிக்கு பல கட்சிகள் வரலாம். இது வந்து தலைவரும் பொதுச்செயலாளரும் அந்த நேரத்தில் சரியான முடிவு எடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம கூட்டணி பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அரசியல் வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலும் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிறைய அரசியல் விமர்சகர்கள்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் நாங்கள் ரொம்ப ஆவலுடன் இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வந்து திராவிடம் தான் பேசணும் அப்படின்னா அதுக்கு DMK ஏடிஎம்கே இருக்கு. தமிழ் தேசியம் தான் பேசணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மாதிரி இன்னைக்கு நிறைய குரல் கொடுக்கறதுக்கான கட்சிகள் இருக்கு. விஜய் அவர்கள் இந்த மாநாட்டு மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கொள்கைகள் எந்த பக்கம் இருக்கும், எது சார்ந்து இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கு. உண்மையாக விஜய் அவர்கள் அரசியல் வர்றதுக்கான காரணம் என்ன? விஜய் அவர்களோட நிலைப்பாடு மக்களை நோக்கி இருக்குமா, இல்லை இந்த மாதிரி அரசியல்வாதிகளோட கொள்கையை நோக்கி இருக்குமா?
இல்லை, நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க, வாழ்த்துக்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து இந்தியா வந்து ஒரு சுதந்திர நாடு. இங்கே யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஒரு தொழில் நல்லா இருக்கா, அந்த தொழில் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் வந்து நடிக்கலாம், இல்லை வியாபாரம் பண்ணலாம், நீங்கள் ப்ரொஃபஷனலாக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கே அரசியல்ன்றது இங்கே ஒரு தொழிலாக தான் இருக்குது இப்போ வரைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஒரு பிஸ்னஸ். நீங்கள் போங்க, திமுக அண்ணா திமுக இருக்கட்டும், நீங்கள் போங்க, ஒரு சீட்டு கேளுங்களேன். நீங்கள் அந்த கட்சியில் வந்து நல்லா வேலை செஞ்சுருப்பீங்க, நீங்கள் போய் சீட்டு கேளுங்க, இத்தனை கோடி கொடுங்க அத்தனை கோடி கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. வாங்கிட்டு அவர் வந்து வேட்பாளராக போடுறாங்க. அவர் ஜெயிச்சுட்டா பரவாயில்ல, அது ஏன்னா அது பிஸ்னஸ் போட்ட காசு எடுத்துரு. ஒரு வேளை தோத்துறாரு என்ன பண்ணுவார், நிலைமை யோசிச்சு பாருங்க. இப்படி தான் இன்னைக்கு இந்த அரசியல் வந்திருக்கு. இதுக்கு மாறுபட்டு ஒரு அரசியல் இங்கே வந்து தேவைப்படுது. இது வந்து காலத்தின் கட்டாயம். அதான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம். நீங்கள் வந்து இது திராவிடமா தேசியமா இப்படி இந்த இவ்வளோ பெரிய ராக்கெட் சயின்ஸ்குள்ளே நம்ம போனோம். அடிப்படையில் இங்கே எல்லாமே வந்து பூர்த்தி ஆகவே இல்லை. திராவிட கட்சிகள் 50 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தாலும் இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இன்னமும் வந்து பெண்கள் வந்து கல்வியில் வந்து முன்னேறினாலும் பெண்களுக்கு வந்து வன்கொடுமைகள் வந்து தொடர்ச்சியாக இருக்குது. ஏன் இப்போ வந்து சென்னையிலே பார்த்தீங்கன்னா இத்தனை என்கவுண்டர்ஸ் ஏன் நடக்குது? அப்போ சட்டம் ஒழுங்கு எந்த நிலைமையில இருக்குது? துப்பாக்கி வச்சு நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கை சரி பண்ணிட முடியுமா? மனித உரிமை ஆணையங்கள்லாம் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. துப்பாக்கி எடுத்து குருவி சுடுற மாதிரி சுட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அவர் ரவுடினா எப்படி ரவுடி ஆனார் அவர்? அப்போ சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கு? அப்போ அடிப்படையில் உளவியெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் எல்லாத்துக்குமே காரணம் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், மது தான். இங்கே மதுவை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. போதை வஸ்துகள் வந்து தாராளமாக கிடைக்குது பள்ளி மாணவர்கள்கிட்ட சரி, கல்லூரி மாணவர்கள்கிட்டையும். இதெல்லாம் தான் சார் ஒரு அரசாங்கம் வந்து முதன்மையாக வந்து பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பார்க்காம விஜய் ஏன் அரசியலுக்கு வர்றாரு, அவர் ஏன் அதை பேசினார், இவர் ஏன் இதை பேசுறாருன்னு சொல்ற, தயவு செஞ்சு நீங்கள் அதில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். விஜய் வந்து சார் அவர் இன்னைக்கு 275 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அதை விட்டுட்டு இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். பல நடிகர்கள் வந்து ஏமாத்தின மாதிரி நம்ம ஏமாத்திடக்கூடாது. நம்மளை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. அவங்க வந்து ரசிகர்களாக மட்டும் போகக்கூடாது. அவனும் நாளைக்கு வந்து அரசியலுக்கு வரணும், அது வந்து பொது சேவைக்கு வரணும், அவன் வாழ்க்கையில் மேலே வரணுன்ற ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து வந்து பார்க்குறாரு. ஒரு அப்பா இருக்காருன்னா என்னோட பிள்ளையோட எதிர்காலத்தில் அவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்க சார். இன்னைக்கு என் புள்ள வந்து மேலே வரணும்னு அந்த மாதிரி அவர் வந்து பார்க்குறாரு. தொண்டர்களை வந்து அவர் வந்து தலைவனாக்கணும்னு சொல்லிட்டு வராரு. மக்களுக்கு நல்ல செய்யணும். அவர் எந்த கொள்ளையடிக்கணும்னு வரல. அவர் இல்லைன்னா அவர் வந்து இவ்வளோ சொத்தை விட்டுட்டு அவர் வந்து இவ்வளோ பெரிய புகழை விட்டுட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. அதனால நம்ம ஏன் வராருன்னு கேட்கறத விட்டு நம்ம ஏன் சிறப்பாக இவங்க சிறப்பாக செயல்பட்டால் எங்களுக்கு இங்கே வேலையே கிடையாது சார். நாங்கள் ஏன் சார் வரணும்? எனக்கு நான் இன்றைக்கும் நான் வேலையில் இருக்கேன். நான் ஏன் வேலையை விட்டுட்டு நான் இங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கணும்? விஜய்க்காக நான் ஏன் பேசணும்? ஸோ எல்லாருக்குமே இங்கே வேலை இருக்குது சார். நீங்கள் உங்கள் வேலையை சரியாக பார்க்காதனால அதை சரி பண்ணுறதுக்காக நாங்கள் வரோம். இதுக்கு மேலே என்னால் விளக்கம் சொல்ல முடியாது.
இந்த 50 வருட ஆட்சி காலத்துல வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் பண்ணாத ஒரு மாற்றத்தை விஜய் அவர்கள் பண்ணிடுவார்னு நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமாக பண்ண முடியும். அது ஏன்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ இருக்காங்கன்னா இப்போ திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், இப்போ தளபதி, நீங்கள் அந்த தளபதி சொல்கிறேன், நம்ம வந்து முதல்வர் ஐயாவை சொல்கிறோம். அவரோட கட்சியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவரோட ஒத்த வயது உள்ளவங்க இருப்பாங்க, அதுக்கு கீழே இருப்பாங்க. யாருக்குமே இல்லாத ஒரு புதிய புதிய என்ன சொல்றதுன்னா ஒரு புதிய ரத்தம் அப்படின்னு சொல்லலாம், புது விதமான ஒரு தெம்புன்னு சொல்லலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான். இவரை ஃபாலோ பண்ணி வரவங்க எல்லாம் ஒரு புது விதமான யங்ஸ்டர்ஸ். ஏன்னா இந்தியாவில் அதிகமான இளைஞர்கள் இருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் போங்க அந்த மாநாட்டு கூட நீங்கள் வாங்க, பெண்கள் அவ்வளோ பேரை நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த கால்கோள் விழாவில் நாங்கள் வந்து பார்த்தோம், அவ்வளோ பெண்கள் வந்து திரளாக வந்து வராங்க, இளைஞர்கள் வந்தாங்க. இந்த மாதிரி சக்தியை யாராவது பயன்படுத்துறாங்க, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துறாங்க. இப்போ இருக்கிற மந்திரி சபையில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பாருங்க, துணை முதல்வர் உள்ளிட்ட ஒரு சிலர் வேணா வந்து இளைஞர்களாக இருக்கலாம், மீதி எல்லாமே வந்து முதியவர்கள் தான். இங்கே மட்டும் கிடையாது, பாராளுமன்றம் முதியவர்களோட கூடாரமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களோட மேன் பவர் யூஸ் பண்ணவே முடியாது. அவங்களால என்ன செயல்பட முடியும்னு நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்க. இந்த மாதிரி இளைஞர்கள் சக்தி வரும்போது நிச்சயமாக வந்து நம்ம வந்து ஒரு வேற விதமான ஒரு அரசியலை நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். இது நிச்சயமான ஒரு வளர்ச்சி தான்.
இப்போ நீங்க சொல்றீங்க, ஸோ இளைஞர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட விஜய் அரசியல் பயணத்துக்கான ஒரு முதுகெலும்பு அப்படின்ற மாதிரி. இப்ப Udhayanidhi Stalin அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இந்த இளைஞர் கூட்டம் அந்த சைடு போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்களா, இல்லை விஜய்க்கு பயந்தா எதற்காக இந்த ஒரு நிலைப்பாடு?
இல்லைங்க, நாங்கள் வந்து இப்போ ரேஸுக்கு வரோம்னா இப்போ எங்கள் தலைவர் வர்றாருன்னா அவர் முதல்வருக்கு தான் வராரு, முதன்மை சக்தியாக வர்றாரு, பிரைமரி போஸ்டாக தான் வராரு. எங்களுக்கு வந்து போட்டி தளபதி விசஸ் தளபதி தான். எங்கள் தலைவர் முதல்வரோட தான் மோதுறாரு, முதல்வர் போட்டிக்கு தான் அவர் வராரு கண்டி துணை முதல்வர் பதவிக்கு நாங்கள் வரலங்க. அவர் எங்கள் ரேஸ்லேயே கிடையாதுங்க. நீங்கள் வந்து தயவு செஞ்சு இவரை வந்து ஒப்பிடாதீங்க. ஏன்னா நான் வந்து அவரை வந்து உதயநிதி அவர்களை வந்து குறைச்சி மதிப்பிடலை. இவரோட உழைப்புன்றது வேற, அவரோட உழைப்புன்றது வேற. அவர் 2021 தான் அரசியலுக்கே வந்தார். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா 92 93 காலகட்டங்கள்ல இருந்து அரசியல் பேசிட்டே இருக்கார். இலங்கை தமிழ் பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, மாணவர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, நீட்டு எல்லாத்துக்குமே எங்கள் தலைவர் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட இவர் சொல்றாரு பார்த்தீங்களா ராணுவ கட்டுப்பாடு, அந்த மாதிரி 20 ஆண்டுகளாக தன்னோட ரசிகர்களை அரசியல் மையப்படுத்தி ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் வந்து நற்பணி மன்றம் வந்து மக்கள் மண்டபம் மாற்றி இன்னைக்கு கட்சியாக வந்து பதிவு பண்ணி அவங்கள வந்து அரசியல் படுத்தி வர்றாரு. அதனால நீங்க வந்து இந்த ஒப்பீடே தவறுன்னு சொல்றேன். திரு உதயநிதி அவர்களோட எங்க தலைவர் விஜய் வந்து நீங்க தயவு செஞ்சு ஒப்பீடு பண்ணாதீங்க. எங்களுக்கு ரேஸ் வந்து முதல்வரோட தான், எங்க தலைவர் வந்து முதல்வரோட தான் வந்து மோதுவார கண்டி. மோதுவார்னா நான் சொல்றது கொள்கையில, எங்களுக்கு ரேஸ் வந்து முதல்வர் ரேஸ் தான்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப 2026 தேர்தலுக்கான கேண்டிடேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் அறிவிக்க போறதா வந்து ஒரு தகவல் ஒன்று ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அதுதான் எனக்கு வந்து எனக்கு புரியாத புதிராக இருக்குது. இந்த சோர்ஸ் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது எங்களுக்கும் தெரியல. இது வந்து சோசியல் மீடியாவில் அதுதான் சொல்கிறேனே, உண்மையை கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்காவது எழுதுனாங்கன்னா அதில் நிச்சயமாக அதில் உண்மைத்தன்மை இருந்தால் நம்ம வந்து பதில் சொல்லலாம்.
சோசியல் மீடியால இருந்து தான்.
இது நிச்சயமாக அப்படி ஒரு செய்தி வந்து கிடையவே கிடையாது. அதான் சொல்கிறேன் நான், நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து போகிறோம். இங்கே வந்து மாநாடே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து கொள்கைகளை வந்து சொல்ல போகிறார். நம்ம கேட்குறோம் இல்லைங்களா, என்ன இவரோட கொள்கை என்ன கொள்கை என்னன்னு சொல்லும்போது இது வந்து முழுக்க முழுக்க அங்கே வந்து கதாநாயகன் வந்து கொள்கை தான், கொள்கையை பற்றி மட்டும்தான் தலைவர் சொல்ல போகிறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி தலைவர் எப்பவுமே அவரோட ஸ்டைலில் வந்து அவங்களுக்கு ஒரு சில அறிவுரைகள் சொல்லலாம். ஸோ நம்ம எப்படி அடுத்த கட்டமான வளர்ச்சியை நோக்கி போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் அங்கே இருக்குமே கண்டி மாநாட்டுக்கு அப்புறம் இந்த பொறுப்புகளை வந்து போடுவாங்க. இந்த லெவலில் தான் நம்ம இருக்குமே கண்டி தொகுதி வாரியா, வட்டம் வாரியா, பூத்து வாரியா இப்படி தான் போடுவோமே கண்டி வேட்பாளர் தேர்வு அப்படின்றது அது வந்து கட்சியில் அப்படி ஒரு ப்ராசஸும் நடக்கல. அது முற்றிலும் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. அப்படி அதில் உண்மையும் கிடையாது.
இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ வந்து நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Bussy anand அவர்கள்ட்ட நேரடியா ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இத்தனை வருடங்களா மன்றத்துல இருந்த என் தம்பியால வந்து பார்த்தீங்கன்னா என் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நாசமாயிருக்கு, ஏன் என் தம்பிக்கு நீங்க பதவி கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்க தான் சொல்றீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இத்தனை வருடங்களா மன்றத்துல யார் தலைவராக இருந்தாங்களோ அவங்களுக்கு பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு, ஏன் அவருக்கு மட்டும் தவிர்க்கப்பட்டுச்சு?
இல்லை, அவருக்கு வந்து கொடுக்கலன்னு சொல்லவே இல்லை. அவர் வந்து பதவியில தான் இருக்கார், மன்றத்தில் பதவி இருக்கார். அவங்க வந்து தவறாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. மன்றத்தில் இருக்க பதவியில் இருக்காரு. நான் சொன்ன மாதிரி கட்சியில் இன்னும் யாருக்கும் வந்து பதவி கொடுக்கவே இல்லை. மாண்புமிகு பொதுச் செயலாளர் அந்த அம்மா கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிடுச்சு. அவருக்கான அவர் என்ன உழைச்சாரோ, அவருக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதியின் அடிப்படையில் அவரை நிச்சயமாக புறந்தள்ள மாட்டாங்க. இது வந்து பொதுச் செயலாளரே இதில் வந்து நேரடியாக தலையிட்டதுக்கப்புறம் இதில் வந்து நான் கருத்து சொல்ல விரும்பல. அந்த சர்ச்சை வந்து முடித்து வைக்கப்பட்டது. அது வந்து என்ன சொல்றதுன்னா அது வேணும்னே கிளப்பி விடப்பட்ட ஒரு சர்ச்சை. இப்போ நம்ம சொல்றோம் இல்லைங்களா, பல சர்ச்சைகள் பேசுகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அது ஒரு சர்ச்சை. பட் அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்து கமா போட்டு தொடங்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். அது வந்து முடிஞ்சது. இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்தாலும் அதை கட்சி வந்து உடனே உடனே அட்ரஸ் பண்ணுறாங்க. மாண்புமிகு பொதுச் செயலாளர்கள் இப்போ சுற்றுப்பயணம் வந்து போகிறாங்க ஃபுல்லாகவே, வெறும் மாவட்டம் மட்டும் கிடையாது, தொகுதி வாரியாக அவங்க போகும்போது கூட இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவர் வந்து உடனே உடனே அந்த நிமிடமே அதுக்கு வந்து தீர்வு வந்து கொடுக்கப்படுது. அதனால அது வந்து பெரிய இது கிடையாது.
விஜய் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு அப்புறம் எந்த மாதிரி அவரை பார்க்கலாம், அவரோட செயல்பாடுகள் எந்த மாதிரி இருக்கும், விஜய் அவர்களோட அரசியல் பயணமாக இருக்கட்டும், இல்லை 2026 தேர்தலுக்கான இலக்காக இருக்கட்டும், எந்த அளவுக்கு சாத்தியக்கூறாக இருக்கும்?
இப்போ மாநாடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து தொடர்ச்சியான நிகழ்வுகள் வந்து நடக்கும். இப்போ தொண்டர்களை சந்திக்கிட்டாலும் சரி, இப்போ எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து அவர் வந்து நிர்வாகிகள் போட்டார்னா அவங்களுக்கு கீழே வந்து கட்சி பணிகள் வந்து துரிதமாக நடக்கும். தலைவர் வந்து என்ன சொல்றதுன்னா மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணங்களை போடுறதும், தொண்டர்களை சந்திக்கிறதும், நிர்வாகிகளை சந்திக்கிறதும் சரி, இந்த மாதிரி தொடர்ச்சியாக. ஏன்னா எதன் அடிப்படையில் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ Thalapathy 69க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நாட்கள் வந்து கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க. எதனாலனா கட்சி பணியை பாதிக்காத அளவுக்கு தான் கால் ஷீட் கொடுத்துருக்காங்க. ஷூட் இருக்குது, ஷூட் முடிஞ்சுட்டு கட்சி வேலையை வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுறீங்க இல்லைங்களா, இந்த தடைகள்லாம் தகர்த்து வந்து ஒரு ஜெட் வேகத்தில் வந்து போகும். இப்போ இதுக்கப்புறம் பொறுப்பாளர்கள் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தலைவர் வந்து இப்போ ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், அறிக்கைகளாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இடைவேளை விட்டு வராது, தொடர்ச்சியாக வந்து நடக்கும். 2026 வந்து முதல்வர் வேட்பாளராக நாங்கள் வந்து உட்கார வைக்கிறதுக்கு எங்கள் தளபதியை என்ன வேலைகள் போக முடியுமோ அதை இன்றைக்கும் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் மாண்புமிகு பொதுச்செயலாளர் வழிகாட்டுதலின்படி அவர் வந்து நிச்சயமாக நாங்கள் அரியணையில் உட்கார வைக்கிறோம். நாங்கள் வந்து ஓய மாட்டோம்.
ஸோ இன்னைக்கு நிறைய தகவல்கள் நேரடியாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.